சவுதி அரேபியா நிறுவன தினத்தை முன்னிட்டு அயலக அணி வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் சங்கம் மற்றும் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் இணைந்து ரியாத் பகுதியில் அமைந்துள்ள அல் ரயான் மருத்துவமனையில் தமிழர்களுக்கான மாபெரும் இலவச மருத்துவ முகாமானது பிப்ரவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த நிகழ்வை இந்திய தூதரகத்தினுடைய செயலர் திரு மீனா அவர்களும் இலங்கை தூதரகத்தின் உயரதிகாரி சமன்னா அவர்களும் தொடக்க விழா நிகழ்வில் தூதரக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் குழுவில் இருக்கும் ஏர்வாடி சலீம் அவர்களும் என்ஆர்டிஐஏ மற்றும் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தோழாமை அமைப்புகளின் பிரதிநிதிகள் மருத்துவமனை ஊழியர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து முகாம் முறைப்படி ரிப்பன் வெட்டி தொடங்கி வைக்கப்பட்டது. தமிழகத்தை சேர்ந்த மருத்துவர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளார்கள். இரண்டு அமைப்புகளின் தொண்டர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு வந்திருந்த மக்களுக்கு உரிய வழிகாட்டுதலை வழங்கி அனைவரையும் பதிவு செய்து இரத்த மாதிரிகளை எடுத்து அடுத்த பரிசோதனைகளை செய்து இரத்த மாதிரியின் சோதனை முடிவின் அடிப்படையில் கண் மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவர்கள், பொது மருத்துவர் உள்ளிட்டோரின் ஆலோசனைகளை பெற்று அனைவரும் பயனடைந்துள்ளார்கள். இந்த மருத்துவ முகாமில் உடல் பருமன் தொடர்பான பரிசோதனைகள், இரத்த அழுத்த பரிசோதனைகள், நீரிழிவு நோய் பரிசோதனை, இரத்த கொழுப்பு பரிசோதனை, சிறுநீரக பரிசோதனை, பல் மருத்துவ பரிசோதனை, மகப்பேறு மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் பொது மருத்துவம் சார்ந்த பரிசோதனைகள் அனைத்தும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டது. ஹவுஸ் டிரைவர் விசாவில் வந்திருக்கும் ஆண்கள், வீட்டு பணிப்பெண்கள் என அனைவருக்கும் மருத்துவ முகாம் மிகவும் பயனளித்துள்ளது. பெண்கள் உடல் சம்பந்தமான ஆலோசனைகள் கேட்டும் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டும் இந்த வாய்ப்பை பல பெண்கள் பயன்படுத்தி கொண்டுள்ளார்கள். இந்த மருத்துவ முகாமில் சுமார் நானூற்றி இருபத்தைந்து தமிழர்கள் பயன்பெற்று மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.